जय श्रीराम। श्रीमद् रामायणपारायणमहं करिष्ये। तदङ्कं श्रीमद् रामायणग्रन्थोपरि श्रीसीतालक्ष्मणभरतशत्रुघ्न हनुमत्समेत श्रीरामचन्द्रप्रभोः पूजां करिष्ये।
ஸர்க்கம் நாற்பது. மாருதி சீதையை தேற்றினதன் தொடர்ச்சி. ஆரம்ப ஸ்லோகம். ஸ்ருத்வா து வசனம் தஸ்ய வாயுசூனோர் மகாத்மனஹ உவாசாத்மஹிதம் வாக்கியம் சீதா சுரசுதோபமா. மகா புத்திமானான வானர வீரன் சொல்வதை கேட்டு சீதை தனக்கு ஹிதமான வார்த்தையை சொன்னாள். பயிர் பாதி வளர்ந்து பயனை கொடுக்கும் சமயத்தில் மழையில்லாமல் காய்ந்து போய் பிறகு திவ்ய தெய்வ சங்கல்பத்தால் மழை பெய்து செழிப்பது போல ராமனோடு சகல போக போக்கியங்களையும் குறைவில்லாமல் அனுபவித்து நடுவில் சொல்ல முடியாத கஷ்டங்களை அடைந்து பிராணனை விடுவதற்கு நிச்சயித்தேன். அப்பொழுது உன் வார்த்தைகள் அமிர்த தாரையைப் போல் எனக்கு போன உயிரை திரும்ப கொடுத்தன. நான் அந்த புருஷ சிரேஷ்டர்களை தரிசித்து துக்கத்தால் இளைத்த அவயவங்களால் அவரை ஆசை தீர ஆலிங்கனம் செய்து கொள்ளும்படி நீயே என்னிடத்தில் தயை செய்ய வேண்டும். அவர் கோபம் கொண்டு காக்கையின் மேல் பிரம்மாஸ்திரத்தை பிரயோகித்ததையும் அதனுடைய வலது கண்ணை பறித்ததையும் நாங்கள் இருவரும் ஒரு பர்வதத்திலிருக்கையில் என் கன்னத்தில் இட்ட திலகம் அழிந்து போக என் நாதன் மனச்சிலை என்ற பர்வத தாதுவால் மறுபடியும் திலகமிட்டதையும் அந்தரங்க அடையாளங்களாய் ஞாபகப்படுத்தி கொள்ளச் சொல். மகேந்திரன், வருணன் முதலிய திக்பாலர்களுக்கு சமமான ரகுவீரன் தன் பாரியையை ஒரு ராட்சசன் அபகரித்து சிறையில் வைத்திருப்பதை எப்படி பொறுத்திருக்கிறாரோ? தாங்கள் பிரியத்துடன் கொடுத்த சூடாமணியை இதுவரையில் ஜாக்கிரதையாய் காப்பாற்றி வந்தேன். துக்கம் நேர்ந்த போதெல்லாம் தங்களை பார்ப்பது போல் அதை பார்த்து தேறுதலடைந்தேன். அந்த ஜீவாதாரத்தையும் தங்களுக்கு அனுப்பிவிட்டேன். ஆகையால் தங்களை பார்க்காமல் தவித்துக் கொண்டிருக்கும் நான் இனி உயிரை வைத்துக் கொள்ள முடியாது. பிறரால் சகிக்க முடியாத கஷ்டங்களையும் கோர ராட்சசிகள் என் ஹிருதயத்தை பிளக்கும்படியாக சொல்லும் வார்த்தைகளையும் தாங்கள் என்னை எப்படியாவது ரட்சிப்பீர்கள் என்றல்லவா பொறுத்திருக்கிறேன். தாங்கள் சத்துருக்களை நாசம் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையால் ஒரு மாதம் வரையில் உயிரை வைத்துக் கொண்டிருப்பேன். அப்பொழுதும் தங்களை அடையாவிட்டால் அடுத்த க்ஷணத்தில் பிராணனை விடுவேன். ராவணன் வெகு குரூரன், பயங்கரமான ரூபமுள்ளவன். நான் அவனை பார்க்க சகிக்க மாட்டேன். தாங்களும் தாமதம் செய்வதாக நான் கேள்விப்பட்டால் ஒரு நிமிஷம் கூட பிழைத்திருக்க மாட்டேன் என்று ரகுவீரனிடத்தில் சொல்ல வேண்டியது என்றாள். சீதை இப்படி கண்ணும் கண்ணீருமாய் பிரலாபித்ததை கேட்டு ஹனுமான் தேவி, தங்களை பிரிந்து தங்கள் தாங்கள் இருக்குமிடம் தெரியாமல் துக்கம் மேலிட்டிருப்பதால் மாத்திரம் தங்களை மீட்பதற்கு தகுந்த பிரயத்தனங்களை செய்யவில்லையே அன்றி ரகுநாதனுக்கு தாங்கள் இருக்குமிடம் தெரிந்த பிறகும் ஒரு க்ஷணமாவது சும்மா இருப்பாரா? இதை சத்தியத்தின் மேல் ஆணையிட்டு சொல்கிறேன். தன் உயிருக்கு உயிரான ராமன் கிளேசப்படுகையில் லக்ஷ்மணனுக்கு வேறு ஞாபகம் இருக்குமா? போகட்டும், இவ்வளவு கஷ்டப்பட்டாவது தங்களை கண்டுபிடித்தேன் அல்லவா? இனிமேலும் துக்கப்பட வேண்டுமோ? இந்த முகூர்த்தத்திலேயே அவையெல்லாம் தீர்ந்தன. சத்துருக்குல கா காலர்களான அந்த புருஷோத்தமர்கள் தங்களை பார்ப்பதில் உற்சாகமுடையவர்களாய் பாணங்களால் லங்கையை சாம்பலாய் அடித்து குரூரனான ராவணனையும் அவனுடைய பரிவாரங்களையும் யுத்தத்தில் மடித்து தங்களை அயோத்தியைக்கு அழைத்து போவார்கள். ராமனுக்கு நன்றாய் தெரிந்ததும் பிரீத்தியை உண்டு பண்ணக்கூடியதுமான ஓர் அடையாளத்தை மறுபடியும் சொல்லுங்கள் என்று பிரார்த்தித்தார். அதற்கு சீதை, இதுவரையிலும் சிரேஷ்டமான அடையாளங்களை சொன்னேனே, அந்த சூடாமணியை கண்டவுடன் நீ சொல்லும் சகல வார்த்தைகளையும் நம்புவார் என்றாள். பிறகு மாருதி அந்த சூடாமணியை எடுத்துக்கொண்டு சீதையை நமஸ்கரித்து தான் வந்த காரியத்தை நிறைவேற்றியதால் ஜெயலட்சுமி பிரகாசிக்கும்படி போக புறப்பட்டார். தன் தேகத்தை வளர்த்து வேகத்தை சேர்த்து கொண்டு உயரக் கிளம்ப தயாராயிருக்கும் ஆஞ்சநேயரை பார்த்து சீதை, நான் ராமனைப் போல் பார்த்து வந்த சூடாமணியையும் கொடுத்துவிட்டு இவனையும் போகவிட்டு எப்படி பிழைத்திருப்பேன்? இவன் என் நாதனை எப்பொழுது காண்பானோ? அவர் எப்பொழுது இங்கே வருவாரோ? அவருடைய தரிசனம் எனக்கு எப்பொழுது கிடைக்குமோ? எப்பொழுது என் துக்கம் தீருமோ என்று முகம் வாடி மெய் சோர்ந்து கண்ணீர் பெருக குரல் தழுக்க தழுக்க, ஆஞ்சநேயா, சிம்ஹத்தைப் போல் பராக்கிரமசாலிகளான ராமலக்ஷ்மணர்களையும் சுக்ரீவனையும் அவனுடைய மந்திரிகளையும் மற்ற வானரர்களையும் நான் க்ஷேமம் விசாரித்ததாக சொல். இந்த துக்க சமுத்திரத்திலிருந்து ராகவன் என்னை எப்படி கரை ஏற்றுவாரோ அப்படி செய்ய வேண்டியது உன் கடமை. ராமனுடைய சமீபத்தில் சென்று நான் அனுபவிக்கும் தீவிரமான இந்த சோகத்தையும் இந்த ராட்சசிகள் என்னை அதட்டி உபத்திரவிப்பதையும் நன்றாக சொல்ல வேண்டும். நீ போகும் வழியில் உனக்கு சகல மங்களங்களும் உண்டாகட்டும் என்றாள். இப்படி ஆஞ்சநேயர் சீதையின் விருத்தாந்தத்தையும் அவள் சொன்ன சமாச்சாரத்தையும் தெரிந்து கொண்டு தான் வந்த காரியத்தை முடித்துவிட்டு மிகுந்த சந்தோஷத்துடன் திரும்பி போக எத்தனிக்கையில் செய்ய வேண்டிய காரியம் கொஞ்சம் பாக்கி இருப்பதாக தோன்றிற்று. ஆகையால் அதை யோசிப்பதற்கு வடக்கு நோக்கி சென்றார். முடிவு ஸ்லோகம். ச ராஜபுத்ரியா பிரதிவேதி தார்த்தஹ கபிக்ருத்தார்த்தஹ பிரஹ்ருஷ்டோ சேதாஹ அல்பாவேஷம் பிரசமீஷ்ய காரியம் திசம் ஹ்யூதீசீம் மனசா ஜகாம. ஸர்க்கம் நாற்பது முடிந்தது.